Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இளவரச மாலை போடுறாராமா, அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பரவாயில்ல, அவருக்கு சபரிமலை போகணுன்னு ஆசை வந்திருக்கு, அதனால் வாழ்த்துக்கள். ஆனால் அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாருன்னா, நாளைக்கு நாங்கள் மாலை போடலான்னு நினச்சேங்க, ஆனால் எங்கள் வீட்டில் இன்றைக்கி நான்வெஜ் எடுத்துட்டேங்க. ஒரு மாலை ஓடுற சாமி பக்தர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான்வெஜ்ஜை புறந்தள்ளிட்டு வீடு வலிச்சுட்டு கார்த்திகை ஒன்றாந்தேதி மாலை ஓடுவாங்க. அவர் நாளைக்கு ஒத்தப்படை ரெட்டப்படைங்கிறாரு. அதாவது ஐயப்பனுக்கு உகந்த நாள் வந்து கார்த்திகை ஒன்று, அது ஒத்தப்படையும் இல்லை ரெட்டப்படையும் இல்லை. நாளைக்கு கரி நாள், லட்சக்கணக்கான பக்தர்கள் மாலை ஓடுறாங்க. ஆனால் நம்ம காயத்ரி அம்மையாரோட அம்மா சபரிமலை போயிருக்கிறாங்கன்னு கேட்டால் அதெல்லாம் தெரியாது. அவங்க பக்கத்து வீட்டில் குருசாமி கேட்டால் அதெல்லாம் கேட்டிருப்பாங்களாட்டா கிடையாது. நான்வெஜ் இல்லாமல் இவங்க இருக்க முடியாது. அது வீடெல்லாம் இன்றைக்கி வலிச்சுட்ருப்பாங்க. பரவாயில்ல, மாலை போடுறாருன்னு நான் நினச்சேன். மறுபடியும் இன்றைக்கி நான்வெஜ் எடுத்துக்கிறாங்களாமா. மறுபடி நாளைக்கு மாலை போடலாங்கன்னு நினச்சேன், ஆனால் நான்வெஜ் எங்கள் வீட்டில் செஞ்சேங்க, அதனால தான் செவ்வாய்க்கிழமை மாலை போடலாம், புதன்கிழமை மாலை போடலாங்கிறாரு. ஒத்தப்படை ரெட்டப்படைங்கிறாரு. நாளைக்கு கறி நாள், அந்த கறி நாளில் லட்சக்கணக்கான பக்தர் மாலை போடுறாங்க. இவங்களுக்கு தெரியலனா போய் பக்கத்து வீட்டில் குருசாமி கிட்ட போய் கேட்க சொல்லுங்கள். பொதுவாக ஒரு ஐயப்ப பக்தர் மாலை ஓடும்போது, அதாவது சுத்தபத்தமாக வீடு தொ தொடச்சி சுத்தபத்தமாக இருந்து மாலை ஓடணும். ஆனால் இவர் நான்வெஜ் எடுத்துட்டாராமா, அதனால தான் நாளைக்கு மாலை போடல அப்படிங்கிறாரு. ஒத்தப்படை ரெட்டப்படைங்கிறாரு. சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு ஒத்தப்படையும் இல்லைங்க, ரெட்டப்படையும் இல்லைங்க. உகந்த நாள் கார்த்திகை ஒன்றாந்தேதி லட்சக்கணக்கான பக்தர்கள் மாலை போடுறாங்க. அதை விட்டு போட்டு நான்வெஜ் எடுத்துட்டேன் நாளைக்கு மாலை போடல, இது வலைதளத்தில் உட்காந்து பேசிட்டு இருக்கிறது. சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு இவர் சொன்ன மாதிரி அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது. ஏன்னா கடுமையான விரதம், கடுமையான பக்தி, அப்படி இருந்தால் தான் போக முடியும். இவர் ஒத்தப்படை ரெட்டப்படை அப்படிங்கிறாரு. இருபத்தஞ்சு நாள் நான்வெஜ் இல்லைங்கிறாரு. அவருக்கு அது இதை குறையாட்டக்குது. ஒரு மாலை ஓடுற பக்தர் என்ன சொல்லுவாங்க, நல்லபடியாக போயிட்டு வரணுங்க, நான்வெஜ்ஜு எடுக்கக்கூடாது, இதெல்லாம் இவர் சொல்கிறாருன்னா இவருக்கு அந்த நான்வெஜ் தான் முக்கியமாக இருக்குது. பொதுவாக எந்த ஒரு ஐயப்ப ஒரு பக்தருமே மாலை ஓடும்போது அந்த சாமி பற்றி தான் நினைப்பாங்க. இவர் அந்த நான்வெஜ்ஜை பற்றி தான் நினைக்கிறாரு. ஒத்தப்படைங்கிறாரு, ரெட்டப்படைங்கிறாரு. நாளைக்கு கறி நாளில் எத்தனை ஐயப்ப பக்தர் மாலை ஓடுறான்னு நீங்கள் பாருங்கள். பொதுவாக சபரிமலைக்கு மாலை ஓடும்போது ஒரு வேட்டி இது உண்டு, நூற்றி எட்டு துளசி மணி மாலை, இதெல்லாம் வீட்டில் வச்சு பயபக்தியாக ஐயப்பனை நினச்சி மாலை ஓடணும். இவர் ஒத்தப்படை ரெட்டப்படை வேணுங்க. எந்த ஒத்தப்படை எந்த ரெட்டப்படை இருக்குதுன்னு எனக்கு தெரியல. நான் கிட்டத்தட்ட இருபது வருஷமாக சபரிமலை போயிட்டுருக்கிறேன். எந்த ஒத்தப்படையும் இல்லை, எந்த ரெட்டப்படையும் இல்லை. சபரிமலைக்கு உகந்த நாள் கார்த்திகை ஒன்று, கார்த்திகை ஒன்றுன்னு எல்லாருக்குமே தெரியும். இவர் உட்காந்துட்டு நான்வெஜ் எடுத்துட்டாராமா, அதனால் நாங்கள் வீடு தொடச்சு தான் மாலை போடணும் அப்படிங்கிறாரு. போன வாரமே வீடு தொடச்சிட்ருப்பாங்க, தொடச்சாங்க. ஆனால் நல்ல வேளை மாலை ஓடுவாங்கன்னு நினச்சா இன்றைக்கி உட்காந்து நான்வெஜ் வெளுத்து போட்டு கொத்தப்படை ரெட்டப்படைன்ட்டு இருக்கிறாருங்க. ஒரு பயபக்தியாக மாலை போடணுங்க. இவர் வந்து சபரிமலைக்கு போகிறது சந்தோஷம்தான், அதை வந்து விமர்சனம் பண்ணல. ஆனால் அவர் சொல்கிறாரு பாருங்க, ஒத்தப்படை ரெட்டப்படை அப்படிங்கிறாரு.
நாள் கிழமையெல்லாம் பார்த்துட்டு சபரிமலைக்கு மாலை போடக்கூடாதுங்க. கார்த்திகை ஒன்று போய் கோயிலில் வந்து மாலை போடணும், இல்லைன்னா அவங்க அம்மா கையில் மாலை போடணும். ஆனால் இந்த காயத்ரி அம்மையாரோட அம்மா சபரிமலை போயிருக்காருன்னு கேட்டால் ஒத்தப்படை ரெட்டப்படைன்ட்டு இருக்கிறாங்க. சபரிமலை விஷயத்தில் எந்த நாள் கிழமையும் பார்க்கக்கூடாதுங்க. புதன் சனி மாலை போடலாங்க. அதை விட்டு போட்டு நாளைக்கு ஒத்தப்படை ரெட்டப்படைன்ட்டு இருக்கிறாரு. இவர் சபரிமலையுமே வியாபாரம் பண்ணுறாருன்னு கேட்டால் அதுதான் எனக்கு தோணுது. மொத்தத்தில் இவருக்கு சபரிமலை போகணும்னு ஆசை வந்துச்சுக்கு, அதனால் வாழ்த்துக்கள். ஆனால் அதை விட்டு போட்டு நான் இருபத்தி மூணு நாள் நான்வெஜ் இல்லைங்க அப்படிங்கிறாரு. இதெல்லாம் யாராவது கேட்டாங்களாட்டா அவங்க சப்ஸ்கிரைபர் கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் இளவரசனோட அம்மா பூரண நலம் பெ பூரண நலம் பெற அந்த இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். அவங்க அம்மா நல்ல பக்தி குணம் கொண்ட அம்மா, அவங்களுக்கு இறைவன் கூடவே இருப்பாங்க. என்னதான் விமர்சனம் பண்ணாலும் நம்மளுக்கு ஒரு மனசாட்சி இருக்குது. அதனால் அவங்க அம்மா நல்ல பூரண நல நலம் பெற வாழ்த்துகிறேன். பொதுவாக இளவரசர் என்னென்னா எதையுமே ஒரு வியாபாரம் பண்ணுவார். அவங்க அம்மா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க, அதையும் வந்து வலைதளத்தில் உட்காந்துட்டு வீடியோவை போட்டு சம்பாதிக்கிறது தான் நம்ம இளவரசர். இது என்ன சொல்கிறேன்னே எனக்கு புரியல. மொத்தத்தில் இளவரசன் சபரிமலைக்கு மாலை ஓடுறதுமே யூடியூப்பில் டெய்லியும் பார்த்துக்குங்க. டெய்லி ஏதோன்னு சொல்லுவார். பயபக்தியாக இருந்தால் மட்டும்தான் சபரிமலை ஐயப்பன் கோயில் கடும் விரதம் இருக்கணும். அதை விட்டு போட்டு இருபத்தி நாலு நாள் இருபத்தி நாலு நாள் இருபத்தஞ்சி நாள் நான்வெஜ் எடுக்கக்கூடாது இதெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தால் ஒரு ஐயப்ப பக்தர், எந்த ஒரு ஐயப்ப பக்தரும் இப்படி சொல்ல மாட்டாங்க. ஒத்தப்படை ரட்டப்படை அப்படின்ட்டு இருக்கிறாரு. பொதுவாக கார்த்திகை ஒன்று நாளில் லட்சக்கணக்கான பேர் சபரிமலைக்கு மாலை அணிந்தார்கள். ஆளை ஆளையே போகிறாங்க. அது ஒத்தப்படை ரட்டப்படை இதை சொல்லிகிட்டு இருக்க மாட்டாங்க. மாலை ஓடணும்னு போய் கோயிலில் போய் மாலை ஓட்டுருக்கோங்க. அதை விட்டு போட்டு இன்றைக்கி நான்வெஜ் எடுத்துட்டேங்க, இன்னும் ரெண்டு நாள் கழித்து வீடு தொடச்சி விட்ருவாங்க, அதுக்கப்புறம் நான் மாலை ஓடுவேங்க, இப்படியெல்லாம் எந்த ஒரு ஐயப்ப பக்தருமே சொல்ல மாட்டாங்க. ஓகே, இவர் சொல்லிட்டார், இவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சபரிமலை போகணும்னு ஆசை வந்துருக்குது, பரவாயில்ல, வாழ்த்துக்கள். அது விட்டு போட்டு நாங்கள் வந்து இன்றைக்கி நான்வெஜ் எடுத்துட்டேங்க, ஒத்தப்படை ரெட்டப்படை, போய் குருசாமிக்கிட்ட போய் கேளுங்க, அப்போ தான் அவர் விளக்கம் கொடுப்பார். சபரிமலை வரலாறு போய் சொ தெரிஞ்சுக்கோன்னா ஒரு புக் இருக்குது, அது வாங்கி படிக்க சொல்லுங்கள், இல்லைன்னா நான் சொல்லி கொடுக்குறேன். அதை விட்டு பார்த்து ஒட்டப்படையும் இல்லைங்க, எந்த படையும் இல்லைங்க. சபரிமலை ஐயப்பனுக்கு உகந்த நாள் கார்த்திகை ஒன்றாந்தேதி. அது எந்த கிழமையாக இருந்தாலும்.